போர்ட் சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா Cook with comali fans எல்லாருக்குமே வந்து ஒரு செம்ம சர்ப்ரைஸான ஒரு ப்ரோமோ வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை, பட் சீக்கிரமாகவே வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அதுக்கான ஒரு ப்ரோமோ ஷூட்டு, அதுக்கப்புறம் ரியல் எபிசோட் ஷூட் எல்லாமே வந்து ஆல்ரெடி வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக ப்ராசஸ் வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ வெளியிட்டிருக்கிற ப்ரோமோ ஆல்ரெடி வந்து ஒரு ப்ரோமோ வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ், அதுக்கப்புறம் செஃப் தாமு அவர்கள் தான் இந்த 5th சீசனை வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போது ஜட்ஜாக வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஆங்கராக வந்து பார்த்திங்கன்னா யார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ரக்ஷன் யூஸ்வலாக எல்லா சீசன்லேயும் இருப்பாப்புல, கூட வந்து மணிமேகலையும் வந்து வராங்க. ஸோ இப்போ வெளியிட்டிருக்கிற ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் வந்து அந்த ஃப்ளைட்லேருந்து இறங்குறாங்க. ஸோ எப்படி வந்து செஃப் தாமு அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்தாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4 பேர் வந்தாங்க. அந்த 4 பேர் யார் அப்படின்னா ரக்ஷன், அதுக்கப்புறம் மணிமேகலை, அதுக்கப்புறமா குரேஷி, அதுக்கப்புறம் சுனிதா. இவங்க 4 பேரும் வந்து வராங்க. ஸோ வந்து கெத்தாக இறங்கி வந்து 4 பேருமே வந்து பேசிக்கிறாங்க. அப்போது வந்து சொல்கிறாங்க, நம்ம 1-2 சீசன் வந்ததுக்கே நம்மளுக்கு இந்த நிலமை ஃப்ளைட்டில் வந்து கூப்பிட்டு வராங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சீசன்லேருந்தே கோமாளியாக இருக்கிற நம்ம புகழுக்கு வந்து எப்படி ஒரு வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்ல, உடனே வந்து புகழ் வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்போவே சொன்னாங்க ஃப்ளைட்லேயே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைக்கிள் மிதிச்சுட்டு வந்துட்டுருக்காரு. அப்போ தான் அங்கே ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட்டு என்ன அப்படின்னா வந்து சைக்கிளில் வந்துட்டு இருக்கிறவர்கிட்ட வந்து லிஃப்ட் கேட்குறாரு. இது மாதிரி Cook with comali ஷோவில் வந்து நான் வந்து குக்காக வந்து போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ramar வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ ராமருக்குன்னே ஒரு தனி ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ உண்மையிலே இந்த சீசனில் எல்லாமே டீமே மாறிடுச்சு அப்படிங்கும்போது எல்லோரும் பார்ப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஆளை உள்ளே கொண்டு வராங்க. ஸோ இப்போது என்ன அப்படின்னா வந்து அவர் கேட்குறாரு, இந்த மாதிரி நான் குக்காக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. குக்காலாம் இருந்தேன் அப்படின்னா ஒரு எபிசோடு, கோமாளியாக இருந்தேன்னா பல எபிசோடு அப்படிங்கிற மாதிரி வந்து புகழ் சொல்ல, அப்போனா நான் கோமாளியாக மாறிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ramar வந்து சொல்ல, அதுக்கப்புறமா அவங்க 2 பேரும் போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த வருஷம் கோமாளி லிஸ்ட்டில் வந்து நம்ம ramar வந்து இருக்கார். ஸோ என்டர்டைன்மெண்ட்க்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக வந்து தெரியுது. ஸோ பயங்கர எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து புகழ், அதுக்கப்புறம் ramar, அதுக்கப்புறமா சுனிதா, அதுக்கப்புறம் குரேஷி. ஸோ 4 கோமாளிஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ப்ரோமோவில். அதுக்கப்புறம் 2 ஆங்கர் ரக்ஷன், அதுக்கப்புறம் மணிமேகலை. ஸோ என்னைக்கு ஷோ அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். அதே மாதிரி கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ்லேருந்து விஷ்ணு, பூர்ணிமா, அதுக்கப்புறம் தினேஷ், இவங்களோட நேம்ஸ் எல்லாமே வந்து அடிபட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பிரியங்கா, இந்த மாதிரி பல நேம்ஸ் அடிபட்டுட்டு இருந்தது. ஸோ இன்னும் கிட்ட வர வர யார் கன்ஃபார்மாக போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Cook with comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.